ஜயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோகம் number one sixty eight, one sixty nine and one seventy இந்த மூன்று இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, அதாகஸ்தியஸ்ய வச்சனாத் ராவணம் லோககண்டகம் ஜகானராமோ லக்ஷ்மீவான் பிராமேனாஸ்திரேன தம்ரணே. ராமர் அந்த லோககண்டகம் ராவணம் என்று சொல்லக்கூடிய அந்த ராட்சசனை அகஸ்தியஸ்ய வச்சனாத் அகஸ்தியருடைய வார்த்தைக்கிணங்க பிராமேணாஸ்திரேன லக்ஷ்மீவான் ராமஹா ரணே தம் ஜகான அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தை கொண்ட அந்த ஸ்லோகத்தை நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் இது எல்லாமே யுத்த காண்டத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். யுத்த காண்டத்தினுடைய வரிசையில பார்த்தோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்த்திருக்கோம். இன்றைய தினம் forty six, forty seven and forty eight அப்படிங்கிற மூன்று ஸ்லோகம் கண்டினியூஸா தொடர் வரிசையில one sixty eight, one sixty nine and one seventy இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, பதச்சேதம் என்ன, அந்த ஸ்லோகங்களுடைய பாவார்த்தம் என்ன, அதே மாதிரி வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன இந்த ஸ்லோகங்கள்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்றைய தினம் தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க, இது என்னது? ஸ்லோக நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ். என்ன ஸ்லோகம்? மந்தோதரி வதம் ஸ்ருத்வா பர்துஹு பிரியதரஸ்ய சா விலலாப ரணம் கத்வா குரரீவ பிருஷாதுரா. ஸ்ரீ ராமோதந்தः அத யுத்தகாண்டः மூலஸ்லோகः. மந்தோதரி வதம் ஸ்ருத்வா பர்துஹு பிரியதரஸ்ய சா விலலாப ரணம் கத்வா குரரீவ பிருஷாதுரா அப்படிங்கிறது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, மந்தோதரி அப்படிங்கிறவள் யாரு? ராவணனுடைய மனைவி.
அவ என்ன பண்றா? இதற்கு முன்னாடி ஸ்லோகத்தை என்ன பார்த்தோம்? பிராமேன அஸ்திரேன ராவணம், எப்பேற்பட்ட ராவணம்? லோக கண்டகம் ராவணம் லக்ஷ்மிவான் ராமஹ ரணே ஜகானன்னு பார்த்து முடிச்சோம். அதன் பிறகு என்ன ஆறுது அப்படின்னாக்கா, மந்தோதரி என்பவள் ராவணனுடைய மனைவி. அவ என்ன பண்றா? ராவணஸ்ய வதம் சுருத்வா, ராவணனுடைய வதத்தை கேள்விப்பட்டுட்டு, எப்பேற்பட்டவன், யாருடைய வதம் சுருத்வா? பர்த்துஹு வதம் சுருத்வா. எப்பேற்பட்ட பர்த்துஹு அப்படின்னாக்கா பிரியதரஸ்ய பர்த்துஹு. யாரு? சா, அந்த மந்தோதரி என்ன பண்றா? ரணம் கத்வா, அந்த யுத்த பூமி என்ன சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று விலலாப, விலலாப புலம்புகிறாள். எப்படி இருக்கு அதை பாக்குறதுனாக்கா, பிருஷாதுரா குரரீவ பிருஷாதுரா, ரொம்ப பயங்கரமான ஒரு என்ன சொல்றது ஒரு சப்தம். அந்த சப்தம் எப்படி இருக்கும்னாக்கா, குரரி அப்படிங்கிறது ஒரு பறவை, ஒரு வகையான பறவை இனம். எப்படி வந்து நம்ம இந்த ராமாயணம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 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 வால்மீகி பகவான் முதல்ல ஒரு பூர்வாங்கமா ஒரு ஸ்லோகம் பண்ணி வச்சுப்பார். மானிஷாத பிரதிஷ்டாத்வம் அகமஹா சாஸ்வதி சமாஹ எத் கிரௌஞ்ச மிதுனாதேகம் அவதி காமமோகிதம்ன்ற மாதிரி ரெண்டு கிரௌஞ்ச பறவைகள் இருக்கு. அந்த கிரௌஞ்ச பறவைகளை ஒரு பறவைகளை வேடன் வேட்டையாடு வேட்டை வேட்டையாடிடுவான். அது எப்பவுமே ஒன்றை பிரிந்து ஒன்று இருக்காது. அந்த மாதிரி பறவைகள் அது. அதே மாதிரியான பறவைகள் தான் இந்த குரரின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பறவை இனம். அந்த பறவை இனம் என்னன்னாக்கா, ஒரு பறவையை பிரிஞ்சு மற்ற பறவை என்ன ஆகுனாக்கா அதனால வாழ்றதுக்கு முடியாது. அப்ப அது ஒரு ஓலமிடும். அந்த மாதிரி இங்க பிருஷாதுரா எதை போல? குரரீரிவ. அந்த குரரின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பட்சிகள் எப்படி ஒரு பறவையை பிரிந்து ஒரு ஒரு பறவை அந்த ஏக்கத்தில் ஓலமிடுமோ அதை போல இவள் கத்துவது காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி வர்ணிக்கிறார். மந்தோதரி வதம் சுருத்வா பர்துஹு பிரியதரஸ்ய சா விலலாப ரணம் கத்வா குரரீவ பிருஷாதுரா அப்படிங்கிறது ஸ்லோகம். பதச்சேதா மந்தோதரி வதம் ஸ்ருத்வா பர்துஹு பிரியதரஸ்ய சா விலலாப ரணம் கத்வா குரரி இவ பிருஷாதுரா இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. சாரி, அன்வயः பிரியதரஸ்ய பர்துஹு. பர்துஹுனா யாரு? அவளுடைய கணவன். எப்பேற்பட்ட கணவன்? பிரியதரஹ, ரொம்பவும் பிரியமானவன். அப்பேற்பட்ட பர்துஹு வதம் ஸ்ருத்வா, அந்த வதம் ராம ராமரால ராவணன் வதம் பண்ணிய ராவணனை ராமர் வதம் பண்ணிட்டார் அப்படிங்கிற விஷயத்தை ஸ்ருத்வா கேள்விப்பட்டு சா மந்தோதரி ரணம் கத்வா அந்த யுத்த பூமியை அடைந்து பிரிஷாதுரா ரொம்ப ஆக்ரோஷமா அழறா கத்தரா தன்னுடைய சோகத்தை வெளிப்படுத்துறா. எதை போல குரரின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பறவைகள் ஓலமிடுமா, அந்த மாதிரியான ஒன்றை விட்டு ஒன்றை பிரியாது அந்த மாதிரியான ஒரு நிலையில இவள் கத் கத்தினால் தன் துயரத்தை வெளிப்படுத்தினாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அன்வயத்துல. தாத்பரியம் என்ன பாருங்கோ, ராமராவணயோஹோ மத்தியே யுத்தம் அபவது. ஸ்ரீராமஹ சீதாஹரணஜாத் கோபாத் துமுலம் யுத்தம் சகார. அச்ச ராமஹ ரணே அகஸ்தியஸ்ய வச்சனாத் லோககண்டகம் ராவணம் பிராமேணாஸ்திரேன ஹதவான். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் அது அப்படியே கண்டினியூ ஆகுது. பிரியதரஸ்ய பர்த்துஹு ராவணஸ்ய வதம் ஸ்ருத்வா சா மந்தோதரி ரணம் கத்வா பிருஷாதுரா குரரி இவ விலலாப. அந்த யுத்த பூமியை அடைந்து ராவணனை பார்த்து இப்படி மாதிரியான புலம்புறா ரொம்ப கோபத்தோட அப்படிங்கிறதா இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி குரரி பிளஸ் இவ சவர்ண தீர்க்க சந்திஹி குரரீவ சமாச மந்தம் உதரம் யஸ்யாஹ சா மந்தோதரி. மந்தமான உதரம்னா வயிறு, யாரிடத்துல இருக்கோ அவளுக்கு சா மந்தோதரி. இது விசேஷண பூர்வவத கர்மதாரய சமாசா. மந்தம் உதரம் யஸ்யாஹ சா மந்தோதரி யாரு? ராவணஸ்ய பத்னி அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷம். என்ன ஸ்லோகம்? மந்தோதரி வதம் ஸ்ருத்வா பர்துః பிரியதரஸ்ய சா விலலாபரணம் கத்வா குரரீவ பிருஷாதுரா அப்படிங்கிறது யுத்த காண்டத்தினுடைய நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஃபார்ட்டி செவன், நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்னன்றதை பார்க்கலாம். அச்ச யுத்தகாண்டா மூலஸ்லோகா விபீஷணோத ராமேண சந்திஷ்ட சக ராட்சசைஹ சகாரதகணம் தஸ்ய ராவணஸ்ய கதாயுஷः. விபீஷணோத ராமேண சந்திஷ்ட சக ராட்சசைஹ சகாரதகணம் தஸ்ய ராவணஸ்ய கதாயுஷः அப்படிங்கிறது ஸ்லோகம். பத விபாகः விபீஷணः அச்ச ராமேண சந்திஷ்டः சஹ ராட்சசைஹ சகார தகனம் தஸ்ய ராவணஸ்ய கதாயுஷः இதி பதச்சேதः அதவா பதவிபாகः.
அன்வயः அத ராமேன சந்திஷ்டः விபீஷணः ராட்சசைஹி சக தஸ்ய கதாயுஷः ராவணஸ்ய தகனம் சகார. இப்போ ராமருடைய கட்டளைக்கிணங்க அல்லது அவரது வார்த்தைக்கிணங்க, அவரது வார்த்தைக்கு கட்டுப்பட்ட விபீஷணன் என்ன பண்றா? அச்சன பிறகு ராமேண சந்திஷ்டா, ராமரால கட்டளையிடப்பட்டவராக அல்லது ராமருடைய வார்த்தையை கேட்டவராக இருந்து கொண்ட அந்த விபீஷணன் ராட்சசைஹி சக ராட்சசருடன் சேர்ந்து தஸ்ய கதாயுஷா ராவணஸ்ய அவனது சகோதரனாக இருக்கக்கூடிய ராவணனுடைய, அவன் எப்படி இருக்கான் இப்போ? இறந்துட்டான், கதாயுஷா முடிஞ்சு போச்சு, அவனுடைய காலம் முடிஞ்சு போச்சு. அப்பேற்பட்ட ராவணனுடைய தகனம் ஜகார, அவனுக்கு இந்த கடைசி காலத்துல பண்ண வேண்டிய அந்த கிரியைகளை யாரு? விபீஷணஹா அப்படிங்கிறவன் சகார செய்தான். யாருடைய வார்த்தைக்கு என்னங்க அப்படின்னாக்கா ராமஸ்ய ராமேண சந்திஷ்டா அப்படிங்கிறது. அச்ச ராமேண சந்திஷ்டா விபீஷணஹா ராட்சசைஹி சக தஸ்ய கதாயுஷா ராவணஸ்ய தகனம் சகார அப்படிங்கிறது அன்வயம். தாத்பரியம் என்ன? அங்கேருந்தே கொண்டு வர மறுபடியும் ராம ராவணயோஹோ மத்தியே யுத்தம் அபவது ஸ்ரீராமஹ ரணே லோககண்டகம் ராவணம் அதவான் பிரியதரஸ்ய பர்த்துஹு ராவணஸ்ய வதம் ஸ்ருத்வா சா மந்தோதரி ரணம் கத்வா பிருஷாதுரா குரரி இவ விலலாப. அதன் பிறகு என்ன நடக்கிறது? அத பிறகு ராமேண சந்திட்டா விபீஷணா ராட்சசைஹி சக தஸ்ய கதாயுஷா ராவணஸ்ய தகனம் கிருதவான் அப்படிங்கிறது தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி விபீஷணா பிளஸ் அச்ச விசர்க உகாரः பூர்வரூப சந்திஹி, விபீஷணா பிளஸ் அச்ச விசர்க உகாரः பூர்வரூப சந்தி அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரணம். வேற எதுவும் கொடுக்கல. விபீஷணோ ராமேண சந்திஷ்ட சக ராட்சசைஹ சகார தகனம் தஸ்ய ராவணஸ்ய கதாயுஷா அப்படிங்கிறது ஸ்லோகம். அடுத்தது இதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க என்ன பார்த்தோம் இப்ப நம்ம ஒரு ஸ்லோகம் பார்த்தது. விபீஷணோச்ச ராமேன சந்திஷ்ட சகராட்சசைஹி சகார தகனம் சகார தகனம் தஸ்ய ராவணஸ்ய கதாயுஷான்றது நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம். இப்ப நாம இருந்துட்டு இருக்கிறது நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது? அதாக்னி வச்சனாத் சீதா ராமோ வீக்ஷ்ய சுனிர்மலாம் சந்திஷ்டோ தேவபிருந்தைச்ச ஜக்ராஹ பித்ருசந்நிதௌ. இப்போ ராவணன் அப்படிங்கிறவனுடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு என்ன நடக்கிறது அப்படிங்கிறது வால்மீகி ராமாயணத்தை டீடைல்டா கொடுக்கிறார். ஆனா இங்க சங்கேப ராமாயணத்துல, சங்கேப ராமாயணங்கிற இந்த ராமோதந்தத்துல அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இது வந்து ரொம்ப சுருக்கமா தான் நம்ம பா பாக்குறோம். அதனால இப்ப என்ன ஆகுதுனாக்கா சீதை அப்படிங்கிறவருடைய பதிவிரதை அப்படிங்கிறத தன்மைய பத்தின விசாரம் வருது. அப்படி வரும்பொழுது அப்ப சீதை என்ன பண்றா, தன்னை பதிவிரதை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அக்னி பிரவேசம் பண்றா. அந்த அக்னி பகவான் அவளை ஒண்ணுமே பண்ணல அப்படின்னாக்கா அவருடைய பதிவிரதை இருக்குங்கிற மாதிரி ஒரு பரீட்சை நடக்கிறது. அத சீதை பண்றா, அக்னி பிரவேசம் பண்றா. அந்த அக்னி பிரவேசத்தை முடிச்சுட்டு சீதை வெளியில வரா. அதனால என்ன தெரிகிறது அப்படின்னாக்கா அதாக்னி வச்சனா சீதாம் ராமோ வீக்ஷ சுனிர்மலாம், நிர்மலம் அப்பழுக்கற்றவள், சுனிர்மலாம் இல்லையா, பதிவிரதை அப்படிங்கிற தன்மை அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுக்காக யாருடைய வச்சனத்தை கேட்டுக்கிறானாக்கா அக்னி பகவானுடைய அதாக்னி வச்சனா சீதாம் ராமோ வீக்ஷ சுனிர்மலாம் சந்திட்டோ தேவ பிருந்தைச்ச ஜக்ராக பித்ருசன்னிதௌ. இங்க அந்த இடத்துல எல்லா தேவர்களும் வர, இந்த சீதைக்கு அக்னி பரீட்சை நடத்தக்கூடிய இடத்துல எல்லா தேவர்களும் வந்து ராமரை ஏத்துக்கும்படி சொல்றா. அப்படி ஏத்துக்கும்படி சாரி சீதையை ஏத்துக்கும்படி ராமர் இடத்துல சொல்றா. அப்ப சொல்லும் பொழுது இந்த தேவகணம் அப்படின்னும் பொழுது தேவ பிருந்தகான தேவர்களுடைய கூட்டம் எல்லாம் வரா. அதன் கூட என்ன வரானாக்கா தன்னுடைய தந்தையாகிய தசரதனும் வரார் அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவரும் தே ஒரு தேவர் இல்லையா, அவருடைய அந்த மரண காலத்துக்கு அப்புறமா அவரும் தேவர் அப்படிங்கிற நிலையை அடைஞ்சதுனால எல்லா தேவர்களும் வரும் பொழுது அது கூட தன்னுடைய தந்தையாக இருந்த தசரத மகாராஜாவும் வந்தார். அவரும் வந்து சீதையை ஏத்துக்கோன்ற மாதிரி சொல்றார் இல்லையா. அதாக்னி வச்சனா சீதாம் ராமோ வீக்ஷ சுனிர்மலாம் சந்திட்டோ தேவ பிருந்தைச்ச ஜக்ராக பித்ருசன்னிதௌ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். எத்தனாவது ஸ்லோகம் இது அப்படின்னாக்கா நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம். இந்த இதுல நம்ம நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டுன்ற மூணு ஸ்லோகத்தை எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது மூன்றாவது ஸ்லோகம், இன்றைய தினத்திற்கான மூன்றாவது ஸ்லோகம், யுத்த காண்டத்தினுடைய நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம். என்ன பதவிபாகா? அச்ச அக்னி வச்சனாத் சீதாம் ராமஹ வீக்ஷ்ய சுனிர்மலாம் சந்திட்டஹ தேவபிருந்தைஹி ச ஜக்ராஹ பித்ருசந்நிதௌ அப்படிங்கிறது பதவிபாகா. அன்வயः அத அக்னிவச்சனாத் ராமஹ சுனிர்மலாம் சீதாம் வீக்ஷ்ய ச தேவபிருந்தைஹி சந்திட்டஹ ராமஹ பித்ருசந்நிதௌ ஜக்ராஹ. பாருங்கோ என்ன தாத்பரியம். ஸ்ரீராமஹ இல்லையா? ரணே லோககண்டகம் ராவணம் அதவான் அத ராமேன சந்திட்டः விபீஷணः ராட்சசைः சக தஸ்ய கதாயுஷः ராவணஸ்ய தகனம் கிருதவான். அத அதன் பிறகு என்ன நடக்கிறது? இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம். அத அக்னிவச்சனாத் ராமஹ சுநிர்மலாம் சீதாம் வீக்ஷ்ய ச தேவபிருந்தைஹி சந்திட்டா பித்ருசந்நிதௌ ஜக்ராஹ. இப்ப என்ன புரிஞ்சுக்கணும் இங்க? தசரதா அபி தேவைஹி சக ராம ராவண யுத்தம் திருட்டும் ஆகதவானிதி ஜ்ஞேயம். அந்த ராம ராவணனுக்கும் நடந்த யுத்தத்தை காண்பதற்காக எல்லா தேவர்களும் வந்திருக்கா. அந்த தேவர்களுடன் தேவர்களாக தசரத மகாராஜாவும் வந்திருந்தார் அப்படிங்கிறத நாம என்ன பண்ணோம்? நியாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இங்க கொடுத்திருக்கோம். வியாக்கரணம் என்ன இருக்கு? சந்திஹி அத பிளஸ் அக்னி வச்சனாத் அதாக்னி வச்சனாத் சவர்ண தீர்க்க சந்திஹி ராமஹ பிளஸ் வீக்ஷ்ய விசர்க உகாரஹ சந்திட்டஹ பிளஸ் தேவபிருந்தைஹி விசர்க உகாரஹ தேவபிருந்தைஹி பிளஸ் ச விசர்க சகாரஹ சமாசா தேவானாம் பிருந்தஹ தேவபிருந்தஹ சட்டி, அதாவது தேவர்களுடைய கூட்டம், a collection of Dewas. அது என்னது? சட்டி தத்புருஷ சமாசா. ஜக்ராக நம கிரக தாத்தோஹோ லிட்லகாரஹ ஜக்ராக ஜக்ரதுஹு ஜக்ருஹு. ஜக்ராக அப்படின்னா கிரகதாத்து கிரகதாத்தோஹோ லிட்லகாரஹ இல்லையா? அதனுடைய ரூபம் எப்படி இருக்கும்? ஜக்ராக ஜக்ரதுஹு ஜக்ருஹு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இந்த ஸ்லோகம் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்லோகம் என்ன? அதா நிவச்சனா சீதா ராமோ வீக்ஷ்ய சுனிர்மலா சந்திட்டோ தேவ பிருந்தைச்ச ஜக்ராக பித்ருசந்நிதௌ அப்படிங்கிறது எத்தனாவது ஸ்லோகம் அப்படின்னாக்கா நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம் இல்லையா? சோ இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம். இந்த மூன்று ஸ்லோகங்கள் யுத்த காண்டத்துல இருக்கு இல்லையா? தொடர் வரிசைன்னு எடுத்தோம்னாக்கா ஸ்லோக number one sixty eight, one sixty nine and one seventy. அது என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படிங்கிறத சொல்றேன் பாருங்க. மந்தோதரி வதம் ஸ்ருத்வா பக்து பிரியதரஸ்ய சா விலலாபரணம் கத்வா குரரீவ பிருஷாதுரா விபீஷணோத ராமேன சந்திஷ்டः சக ராட்சசைः சகாரதகணம் தஸ்ய ராவணஸ்ய கதாயுஷः. அதாக்னிவச்சனாத் சீதா ராமோ வீக்ஷ்ய சுநிர்மலா சந்திஷ்டோ தேவபிருந்தைश्च ஜக்ராஹ பித்ருசந்நிதௌ அப்படிங்கிறது மூன்று ஸ்லோகம். இப்படியாக நாம இது வரைக்கும் நாம நூற்றி எழுபது ஸ்லோகங்கள் முடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு முப்பது ஸ்லோகம் இருக்கும். ஸோ முடிச்சிட்டாக்கா ராமோதந்தம் அப்படிங்கிற ஒரு டெக்ஸ்ட் முழுமையா எடுத்துட்டு அதை நம்ம வாசிச்சோம் அப்படிங்கிற ஒரு இது ஆனது நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனது கிடைக்கும். ஸோ அடுத்த வகுப்புல அடுத்து இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய வியாக்கரண அம்சம் என்னன்றத அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசன் தன்யவாதா.
தன்யாஸ்மி சுவாமி.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು.